அது அவ்வளவு மோசமான ஒரு வியாதி. அந்த அப்பா அம்மா படுற பாடுகள் இருக்கு பாருங்க. எத்தனை பேர் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்காம இது மாதிரி இன்னொரு குழந்தை வந்துருமோன்ற பயத்தில் இருக்காங்க தெரியுமா? நாற்பத்தி ஒரு வயசு அந்த பையனுக்கு, ஆட்டிஸ்டிக் சைல்டு. அந்த அம்மா வந்து என்கிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்னா சொல்கிறாங்க, எனக்கு கொன்றுங்க சார். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்கும் அதெல்லாம் கேட்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனுக்கு இது தப்புன்னு தெரியாமல் அந்த பையன் நல்லா நாற்பத்தோரு வயசு வெல் பில்ட்டு மேன், அவன் டம்முன்னு வந்து அடிப்பான். இப்போ அடிக்கிறது வலிக்குது அப்படின்னு உனக்கு தெரியாது. அந்த அம்மா ஆன்னு கத்துறாங்களா, உடனே உனக்கு ஜாலியாக இருக்கும். உனக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்கும், நாலு பேரும் ஓடக்கூடாது தெரியாது, இது மேலே ஏறி உட்கார்றது தப்புன்னு தெரியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே அந்த பையங்களுக்கு அது தப்பு தப்பாக தெரியாது, அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு பெரிய பையன் செய்யும்போது அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு வாயில் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா முழுங்கணும்னு தெரியாது. எவ்வளோ கொடுமை பாருங்க. ஒரு வாயில் தண்ணி வச்சா முழுங்கணும்னு தெரியல. சாப்பாடு கொடுத்தீங்கன்னா வாயில் வச்சுட்டே இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு முழுங்குன்னு பிரெயின் சொல்லாது. அல்ல தான் பிள்ளை ஆட்டிசம் சொல்ல அவங்களுக்கு வாய் வராது. இப்போ என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்கல்ல, அஞ்சு வயசில் வருவாங்க, ஆட்டிசம்னே சொல்ல மாட்டாங்க. ஐயா என் பிள்ளை பேச மாட்டேங்கிறான் என்னன்னு பாருங்க அப்படிம்பாங்க. எனக்கே பாவமாக இருக்கும். நூற்றம்பது நாள் இந்த வைத்தியம். இந்த நூற்றம்பது நாள் வைத்தியத்தில் நான் ரெண்டு வகை பண்ணணும். முதல்ல புரிந்து கொள்கிற பவர் இருக்காத பிரெயினை, அதாவது காக்னிட்டிவ் பவர், அது அந்த பிள்ளைக்கு இருக்காது. அதை காக்னிட்டிவ் பவர் உண்டாக்குறதுக்கு எனக்கு தொண்ணூறு நாள் ஆகும். ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னா நூற்றம்பது நாள் கழிந்தா கூட வாரத்தில் ரெண்டு நாள் கொண்டு எங்கிட்ட காமிச்சிட்டு வைத்தியம் மட்டும் போயிட்டே இருப்பாங்க, டில் they become normal. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க திரும்பி அவங்களுக்கு இந்த பிரச்சனை வர சான்ஸே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருவாங்க, ஒரு நார்மல் சைல்டு ஆயிடுவாங்க.
ம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆட்டிஸம் இருக்கிற குழந்தைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இறந்துருவாங்க.
ஐயோ ஐயோ கிடையவே கிடையாது கிடையாது கிடையவே கிடையாது. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க, கிடையாது. அது தயவு செஞ்சு அப்படி எண்ணங்கள் இருந்தால் மாற்றிக்கங்க. நான் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லித்தரேன்.
இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து மருந்து, மாத்திரை, சிகிச்சை இதெல்லாம் தாண்டி வந்து இதுக்கு வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும்.
நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு எந்த எக்ஸசைஸ் பண்ண முடியாத காரணம் என்னென்னா, பவர் வராமல் எத்தனை டியூப்ல நீங்கள் மாற்றினாலும் லைட் வராது. இப்போ இந்த தொண்ணூறு நாள் வைத்தியத்தில் என்னென்ன பண்ணுறாரு?
பண்ணு எல்லாம் பண்றான் சார். சொன்ன வேலை செய்யறான். பாத்ரூம் சக்கரெல்லாம் எடுத்துட்டு பாய் மாட்டுறான். எந்த இது இல்லாத முன்னாடி இல்லை சார்,
முன்னாடி அப்படி கிடையாது. முன்னாடி அடிக்கடி ஒன் பாத்ரூம் இடம் இல்லாமல் போயிடுவாரு.
இடம் இல்லை இல்லை அந்த லாரி ஜட்டிலே கூட போயிடுவாரு சார்.
இப்போ அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை. இப்போ இப்போ இங்கே வந்து நின்று ஒரு மூணு பத்து நாள் இருபது நாள் இருந்தது. அது மேலே மேலே சுத்தமாக அவன் வெளியே போயிடுறான்.
இல்லை.
நான் பொய்யெல்லாம் சொல்லலை. என் குழந்தைங்க நல்லா ஆச்சாதான்.
சரி சரி.
என்னோட நேம் கவிதா. என் பையன் பேர் வந்து சிவசுப்ரமணியம். அவன் வந்து என்னோட தேர்ட் சன்னு. நாங்கள் டூ இயர்ஸில் அவனுக்கு ஆட்டிசம் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். நாங்கள் மொத மொதல் நானும் எங்கள் சாரு சிவா கூட்டிகிட்டு சென்னைக்கு வந்தோம் சாரை கன்சல்ட் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு கன்சல்டேஷன்லேயே அவர் வந்து எங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸும் ஒரு ஹோப்பும் கொடுத்தாரு. அது வந்து இது வரைக்கும் நான் எந்த டாக்டர்கிட்டையுமே பார்த்தது கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோட பையன்கிட்ட ஒரு மிராக்கலான சேஞ்சஸ் வந்து நான் நிறையா க்ளோஸாக வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். சாருக்கு எப்பயுமே thank பண்ணணும். இவ்வளோ தூரம் எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு ஹோப் கொடுத்து நிறைய குழந்தைங்களை வந்து அவர் இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இங்கே நான் ட்ரீட்மெண்ட் வந்தது என்னோட பாக்கியமாக தான் நினைக்கிறேன். ஃபர்தராக வந்து நான் சாரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க acupuncture specialist doctor Muthukumar அவர்கள் இருக்காங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, வணக்கம்.
சரி சார், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சார், இப்போ ஆட்டிஸம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டு வைடாக வந்து சில பேருக்கு வந்து இந்த பாதிப்பு வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இன்னுமே நிறைய பேருக்கு வந்து இந்த ஆட்டிசம்ன்ற வந்து சரியான ஒரு புரிதல் இல்லை. எல்லாருக்குமே ஒரு தவறான கருத்து வந்து உலாவிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்க
சார். இந்த ஆட்டிஸம் அப்படின்ற ஒரு நோயை குறித்து உண்மையிலேயே மருத்துவத்தில் கூட ரொம்ப கிளியராக சொல்லித் தரல. இப்போ எங்கள் காலேஜில் சொல்லிக் கொடுத்தா தான் நான் ஏதாவது பண்ண முடியும்.
ம்
முதல்ல இந்த ஆட்டிசம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. எளிமையாக சொல்கிறேன். குழந்தையுடைய பிறப்பில் மூளையில் ரெண்டு வகையான பாதிப்பு இருக்கும். ஒன்று, மூளை கம்ப்ளீட்டாக சரியாக உருவாகாமல் போகிறது, அது டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ்.
ம்
ஒன்றில் மூளை நல்லா வளர்ந்துருக்கும், ஆனால் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்யாது, அதுக்கு பேர் dysfunction.
ம்
Most of the cases வந்து டிஸ்ஃபங்க்ஷனாக தான் இருக்கும். இவங்க ஆட்டிசம்னு எல்லாத்தையும் சேர்த்துடுறாங்க.
ம்
இந்த ஆட்டிசம்ன்றது யாருன்னா, அந்த குழந்தைங்களுடைய உடல் வளர்ச்சி நார்மலாக இருக்கும், ஸ்டண்டர் க்ரோத் இருக்காது, நார்மலாக இருக்கும். அவங்களா வந்து ஏதாவது செஞ்சால் கரெக்டாக செய்வாங்க. இப்போ படம் வரைகிறவங்களாம் நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ அழகாக படம் வரையுங்க. அப்போ மூளையில் பாதிப்பு இருக்குன்னா படம் எப்படி வரைய முடியும்? அப்போ பாட்டு கேட்டிங்கன்னா மொதல் பீஜியம் கேட்டவுடனே பாட்டை பாடுறவங்க இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் சொன்ன பேச்சே உங்களுக்கு தெரியாது, புரியாது.
ம்
நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரியாது, தானக்கா புரியும். அதனால தான் ஆட்டோ ஆட்டிசம் அப்படின்ற பேரே. ஆட்டோமொபைல்னால் தானாக ஓடுது, அது மாதிரி தான் ஆட்டோன்றது ஆட்டிசம்ன்றது அந்த மாதிரி கோளாறு உள்ளவங்க தான். ஆனால் நிறையா இருக்குது, சிபின்னு இருக்குது, செரிப்ரல் பால்சின்னு இருக்குது, டவுன் சிண்ட்ரோம் இருக்குது, கிளன்ஃபெல்டர் சிண்ட்ரோம், இது மாதிரி நிறைய வேறு வியாதிகள் இருக்குது. அதெல்லாமே அந்த டீஜென்ரேட்டிவ் சேஞ்சஸில் சேர்ந்தது, சரியாக வளராததுனால ஏற்படக்கூடியது.
ம்
இப்போ நம்ம பேசுகிற ஒரு பதிவு வந்து ஆட்டிசத்துக்கு தான். மூளை நல்லா இருக்கும், அந்த மூளையில் சரியாக வேலை செய்யாமல் இருக்கும், அதனால சில பாதிப்பு, அந்த புரிதலே இல்லாமல் அந்த பையன் வளர்றதுனால கம்ப்ளீட்டாக அவனுக்கு வந்து என்ன நடக்குது தன்னை சுற்றியும் தெரியாது, சோஷியலைசேஷன் புரியாது.
ம்
திடீர்னு பார்த்தா ஓடுனா தப்பு, இப்போ பேசிக்கிட்டு இருக்கும் நாலு பேரும் ஓடக்கூடாது தெரியாது, இது மேலே ஏறி உட்கார்றது தப்புன்னு தெரியாது.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே அந்த பையங்களுக்கு அது தப்பு தப்பாக தெரியாது தெரியாது அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்
அப்போ ஒரு பெரிய பையன் செய்யும்போது அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இதுதான் ஆட்டிசம். சரி, இந்த ஆட்டிசம் வந்து முன்னாடி ஏன் வரல, இப்போ ஏன் வருது?
ம்
அடுத்த கேள்வி. அதுக்கு எங்கள் மருத்துவத்தில் எங்களுடைய அக்குபஞ்சர் வைத்திய முறையில் சீன சுவடியில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னாப்பா, மூணு மூணு மாதம் நம்ம டெலிவரி இருக்குல்ல, கர்ப்ப கர்ப்ப காலங்கள், அதில் கடைசி மூணு மாதத்தில் லிவர் மெரிடியன்னு ஒன்று நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
ம்
அப்படி தான் சாமி படைச்சிருக்கு உடம்ப. இந்த லிவர் மெரிடியன் என்ன ஆகும் அப்படின்னா, முதல் வருஷம் பிறந்த உடனே ஒன்றாந்தேதி என்ன ஒன்று, ரெண்டாந்தேதி என்ன ஒன்று, அந்த மாதிரி ஒரு டைரி போட்டு வைக்கும்.
இதுக்கு பேர் டெம்ப்ளேட்னு ஒன்று. ரொம்ப ஆ- ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
எட்டு வருடத்துக்கு ஒரு தடவை அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷம் ஒரு ஆணுக்கு எட்டு வருஷம், இப்போ லேடிஸுக்கு ஏழு வருடம், cycle of seven, cycle of eight சொல்கிறோம்.
ம்.
அந்த இதில் இந்த லிவர் பாதிக்கப்பட்டால் இந்த டெம்ப்ளேட்டு எழுதுறதை ரெஜிஸ்டர் பண்ணுறதை விட்டுரும்.
ம்.
அப்போ இந்த எப்படி லிவர் பாதிக்கப்படுதுன்னா டிப்ரெஷன் வந்தால் பாதிக்கப்படும். இப்போ இந்த டிப்ரெஷன் ஏன் வருது லேடிஸுக்கு அப்படின்னா, அந்த காலத்துலப்பா ஒரு பிள்ளை கர்ப்பமாக இருந்ததுன்னா அவங்க அப்பா அம்மா வந்து அஞ்சு மாதத்துல அந்த குழந்தைக்கு வளகா போட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம்.
நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்கெல்லாம் எவ்வளோ அறிவாளிங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த கூட்டிகிட்டு போன குழந்தைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு அம்மாக்காரங்க வேலையே கொடுக்க மாட்டாங்க, ராணி மாதிரி வச்சு பார்த்துப்பாங்க. அப்பாவும் அண்ணன் தம்பியெல்லாம் வெளியில் போனாங்கன்னா ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க சாப்பிட்றதுக்கு. She'll be kept in a very comfortable zone.
ம்.
அந்த காலத்தில் ஃபோன் இல்லாதனால லெட்டர் தான் போட முடியும். அந்த லெட்டர் போட்டிங்கன்னா பத்து நாள் ஆகும் சேர்றதுக்கு. அப்போ ஹஸ்பண்ட் சைட்லேருந்து ரொம்ப ஒரு நேகிங் எதுவுமே இல்லை. அப்போ அந்த குழந்தைங்களுடைய மன நிம்மதியோடு அது டெலிவரி பண்ணதுனால குழந்தைங்களாம் நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கங்க, ஒன்பதாவது மாதம் வரைக்குமே வேலைக்கு போகிறாங்க. வேலையில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும், போகிறது எவ்வளோ ஸ்ட்ரெஸ், வர்றது எவ்வளோ ஸ்ட்ரெஸ், வீட்டில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறதுனால லிவர் ரொம்ப அஃபெக்ட் ஆகுறதுனால தான் இன்சிடென்ட்ஸ் ஆஃப் ஆட்டிஸம் இந்த காலங்களில் கூட இருக்குது. இது ரொம்ப சோகமான ஒரு விஷயம் இது. அதனால தான் நிறைய வந்துருச்சு ஆட்டிஸம், ஆட்டிஸ்டிக் சைல்டு எல்லாமே வந்துச்சு.
ம்.
சரிங்க சார், இதுக்கு நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னா, எங்களுக்கு காரணங்கள் தெரியுறதுனால இந்த வைத்தியம் எப்படின்னாப்பா நூற்றம்பது நாள் இந்த வைத்தியம்.
ம்.
இந்த நூற்றம்பது நாள் வைத்தியத்தில் நான் ரெண்டு வகை பண்ணணும். முதல்ல இந்த பிரெயினை புரிந்து கொள்கிற பவர் இருக்காத பிரெயினை, அதாவது காக்னிட்டிவ் பவர், அது அந்த பிள்ளைக்கு இருக்காது. அதை காக்னிட்டிவ் பவர் உண்டாக்குறதுக்கு எனக்கு தொண்ணூறு நாள் ஆகும். அப்போ டெய்லி அரை மணி நேரம்னு அந்த தொண்ணூறு நாள் போடும்போது எந்த விதமான ஒரு ஒரு மாற்றம் கூட தெரியாது, அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். என்ன சார் டெய்லி வைத்தியம் பண்ணுறோம், பணம் கொடுக்குறோம், தொண்ணூறு நாளும் இப்படி இருக்க சார் நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா தொண்ணூறு நாளில் தான் அந்த மூளை நீங்கள் சொல்கிற கமாண்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் ஆகும்.
ம்.
அந்த அடுத்த அறுபது நாள் டெய்லி அரை மணி நேரம் பண்ணும்போது நீங்கள் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில் போட்டோ டீச்சரை கூப்பிட்டு வந்தோ நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா, ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி, இப்போ ஒரு வயசு குழந்தைய எப்படி வளர்க்குறோம் சொல்லிக் கொடுத்து, அது மாதிரி சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அப்போ அதுக்கு புரியும்.
ம். ம்.
அப்போ நூற்றம்பது நாள் ட்ரீட்மெண்ட்லேயே அந்த குழந்தை கிட்டத்தட்ட நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ம்.
இந்த பேசுகிறது ஒன்று எல்லா தாய்மார்களுக்கும் என் பிள்ளை பேசுறதுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. நம்ம எல்லாருமே இப்போ சின்ன பிள்ளையில எட்டு மாதத்தில் அப்பா அம்மா சொல்லிடுவான். நார்மலாக பேச எப்போ ஆரம்பிப்பான்? ரெண்டு வயசுல பேச ஆரம்பிப்பான். அப்போ பேச்சு வர்றதுக்கு ப்ராசஸ் ஒன்றரை வருஷம். அந்த ஒன்றரை வருஷம் இவங்க காத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பேசும். ஏன்னா நாங்கள் எவ்வளோ பேஷண்ட் நல்லாக்கி எனக்கே அதில் நிறைய வித்தியாசங்கள் தெரிஞ்சு நான் சொல்லும்போது கூட அந்த தாய்மார்களுக்கு வந்து சார் நாங்கள் பேசுவோம்னு நினச்சோம், பேசலையே முடியல அப்படின்றாங்க. எனக்கு வருத்தமாக இருக்குது. பேசுறதுன்றது ஒரு ப்ராசஸ், ஒரு ஒரு வருஷமாக ஆகும். அந்த மூளையிலேருந்து கமாண்ட் வரணும்.
ம்.
உள்ளேருந்து வாய்ஸ் வரணும், நாக்கு வளையணும் கரெக்டாக, இல்லைன்னா பேச்சு வராது. இந்த நாக்கு பர்ஃபெக்டாக வளையணும். இந்த மூணு காரியம் சிங்க்ரனைஸ் ஆகுறதுக்கு ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆகும்.
ம்.
அதில் எங்களுடைய வைத்திய முடிவில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கொள்கிற பக்கத்துக்கு வந்துட்டு சொல்கிற விஷயங்கள் புரியும். டேய் ஓடாத அப்படின்னு சொல்லி ஒரு அறை விட்டிங்கன்னா அடுத்து ஓட மாட்டான்.
ம்.
இப்போ நீங்கள் எத்தனை அடித்தாலும் அவன் ஓடிக்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அந்த காக்னிட்டிவ் பவர் கிடையாது. அதில் ஆட்டிஸம் முற்றுமுடிய குணப்படுத்துகிற ஒரு வைத்தியம்.
ம். ம்.
அப்போ அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப பேர் என்ன செய்வாங்கன்னா நூற்றம்பது நாள் கழிந்தால் கூட வாரத்தில் ரெண்டு நாள் அப்படியே அவங்களுக்கு கொண்டாந்து எங்கிட்ட காமிச்சிட்டு வைத்தியம் மட்டும் போயிட்டே இருப்பாங்க, டில் they become normal. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க திரும்பி அவங்களுக்கு இந்த பிரச்சனை வர சான்ஸே கிடையாது. இந்த எட்டு எட்டு சைக்கிள் சொல்கிறேன்லப்பா, அதனால தான் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், வைத்தியமே பண்ணாத ஆட்டிஸ்டிக் சைல்டு எட்டு வருஷம் வயசான உடனே நாற்பது பர்சன்ட், நான் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் சொல்வேன், ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருவாங்க, ஒரு நார்மல் சைல்டு ஆயிடுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த மொதல் சைக்கிள் முடிஞ்சிருச்சு, அடுத்த சைக்கிள் இருக்குல்ல, அந்த பாதிப்பு மொதல் சைக்கிளில் மட்டும் இருந்திருக்கும், அதெல்லாம் அவங்களை மாட்டிக்கிச்சு. ரெண்டாவது சைக்கிள் நார்மலாக வந்துட்டு நார்மல் ஆகிடுவாங்க அவங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். என்னடா வைத்தியமே பண்ணாமல் இருக்கேன், பையன் நல்லா போயிட்டான்னு இருக்கும். ஆனால் ஆட்டிசம் வந்து யாரும் பயப்படாதீங்க. இந்த முதல் தொண்ணூறு நாளில் மேலேருந்து கமாண்ட் வரலைன்னா அந்த புரிதல் இருக்காது.
ம்.
அப்போ நீங்கள் எந்த எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் நீங்கள் அப்போ போயிட்டு நான் வந்து அந்த ஸ்கூல் போகிறேன் இந்த ஸ்கூல் போகிறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அது தப்பு. நான் சொல்ல அதெல்லாம் அருமையானது.
ம்.
இப்போ அங்கே குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லி பழகுனாங்கன்னா ஹேபிச்சுவல் வேணால் வரலாம், அவன் புரிதல் வராது.
ம்.
உடனே குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொன்னால் அந்த பையன் குட் மார்னிங் தான். அது வந்து அவங்க வந்து ஒருத்தங்களை க்ரீட் பண்ணுறாங்கன்னு தெரியாது, அந்த மேலேருந்து அந்த கமாண்ட் வராது. இதே இது தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூலில் போட்டிங்கன்னா it plays a very important role. அது அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். முற்றுமுடிய அந்த குழந்தைங்க நார்மல் குழந்தை ஆகிடும்.
ஓகே சார், இதோட ஆரம்ப கால அறிகுறிகள் என்னவா இருக்கும் சார்?
எதுவுமே தெரியாதுப்பா.
ம்.
மூளை வளர்ச்சியில் கோளாறு இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் தெரியும், வளர்ச்சி இருக்காது, கை கால் குவிக்கிட்டு இருக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு மூளை வளர்ச்சி நார்மலாக இருக்கும், அதனுடைய வேலை தான் செய்யாமல் போயிடும்.
ம். ம்.
அப்போ இந்த குழந்தை நார்மலாகவே இருக்கும், ஆகிட்டே இருக்கும். அப்போ யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஒரு வயசு பேசாமல் இருக்கும், கூர்ந்து பார்க்காது, அப்படி கண்டதை பார்த்துக்கிட்டு இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது, பரபரன்ட்டே இருக்கும். அப்போ அந்த அப்பா அம்மாவுக்கு தெரிய வர்றது ஒன்றரை வயசு ஆகிடும்.
ம்.
அப்போ தான் இந்த குழந்தை நார்மல் இல்லை, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இப்போ நிறைய குழந்தைங்களுக்குப்பா வாயில் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா முழுங்கணும்னு தெரியாது. எவ்வளோ கொடுமை பாருங்க, ஒரு வாயில் தண்ணி வச்சா முழுங்கணும்னு தெரியல. சாப்பாடு கொடுத்தீங்கன்னா வாயில் வச்சுட்டே இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளைக்கு முழுங்குன்னு பிரெயின் சொல்லாது.
ம்.
அப்போ தான் அந்த அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா வச்சு ஊட்டிக்கிட்டே இருக்கணும். மிச்ச பிள்ளைக்கு அப்படி இல்லை, லேசாக வச்சாலே சாப்பிட்ருவோம் தப்பு தப்புண்டு, இதுக்கு சாப்பிடாதுங்க. இப்படி குட்டி குட்டி விஷயங்களால தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் குறைஞ்சது ஒன்றரை வயசுக்கு முன்னாடி எந்த தாயும் கண்டுக்க மாட்டேன்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த தாய்மார்களுக்கு தான் குழந்தை ஒரு குறைபாடோடு இருக்குன்னு சொல்ல கூச்சமாக இருக்கும்.
ம்.
நம்ம சமுதாயத்தில் வந்து ரொம்ப அதை வந்து ரொம்ப அசிங்கமாக லேடிஸ் வந்து என்ன உன் பையன் பைத்தியமாக இருக்கானான்னு கேட்டுறாங்க. அந்த வார்த்தை அவங்கள அப்படியே காயப்படுத்தும்.
அது ரொம்ப காயப்படுத்தும். அது நிறையா வீடுகளில் பெரியவங்க வந்துட்டு என்ன பிள்ளைய பெற்றுட்டேன்னு கேட்பாங்க. அப்போ அந்த அந்த தாய்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் தான் பிள்ளை ஆட்டிசம் சொல்ல அவங்களுக்கு வாய் வராது.
கண்டிப்பா.
இப்போ என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்கல்ல, அஞ்சு வயசில் வருவாங்க, ஆட்டிசம்னே சொல்ல மாட்டாங்க. ஐயா என் பிள்ளை பேச மாட்டேங்கிறான் என்னன்னு பாருங்க அப்படிம்பாங்க. எனக்கே பாவமாக இருக்கும். ஏன்னா அதை சொல்கிறதுக்கு கூட அவங்களுக்கு இது இல்லை. அவன் பார்த்தா இங்கே ஏறிக்கிட்டு இருப்பான், இங்கே ஏறிப்பான், இதை பிடிச்சி இழுப்பான், என் கையை பிடிச்சி கடிப்பான், என்னமோ செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இதுதான் இந்த பிரச்சனை. ஆனால் எந்த தாய்மாரும் இதை நினச்சி வருத்தமே பட வேண்டாம்.
ம்.
ஒரு நல்ல மெடிக்கல் மருத்துவ அறிவு உள்ள ஒரு அக்குபஞ்சரிஸ்ட்டை போய் பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
நூற்றம்பது நாளில் நிச்சயமாக முழுமையாக குணப்படுத்தலாம்.
ஓகே சார். இதுல வந்து நிறைய தவறான கருத்துக்கள் வந்து வலம் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசணும். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆட்டிசம் இருக்கிற குழந்தைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் இறந்துருவாங்க.
ஆமாம் சார். ஐயோ ஐயோ கிடையவே கிடையாது கிடையாது கிடையவே கிடையாது. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க.
ம்.
கிடையாது. அது தயவு செஞ்சு அப்படி எண்ணங்கள் இருந்தால் மாற்றிக்கங்க. நான் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லித்தரேன்.
ம்.
ஜென் காக்னிட்டிவ் பவர் இல்லாத ஆட்டிசம் சைல்டுக்கு இந்த உறவு உயிர் அது சம்மந்தமே கிடையாது. நான் சொல்கிறேன், இந்த டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறேன்ல, உருவாக்கத்தில் உள்ளது, அதில் ஏற்பட்ட குறைபாடுனால அந்த குழந்தை சாகலாம்.
ம். ம்.
நம்ம ஆளுங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரியாதனால ஒரு குழந்தை நார்மலாக இல்லைனாலே ஆட்டிசம்னு பேர் வச்சிடுறாங்க.
ம்.
ஆட்டிசம்ன்றது அப்படி கிடையாது. அது செரிப்ரல் டீஜென்ரேஷன்ஸ். அது அதில் வந்து குறைபாடு, வளர்ச்சியே சரியில்லை. அந்த குழந்தைங்க அதனால வேணா சாகும்.
ம்.
ஆட்டிஸ்டிக் சைல்டு சாக சான்ஸே கிடையாது.
ம்.
எனக்கெல்லாம் ஒரு ஒரு அம்மா வந்து நாற்பத்தி ஒரு வயசு அந்த பையனுக்கு, ஆட்டிஸ்டிக் சைல்டு. அந்த அம்மா வந்து என்கிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்னா, என்னை கொன்றுங்க அப்படின்னு எடுத்த உடனே எனக்கு அந்த அம்மா பாவம் ரொம்ப, அது ஒரு விட அவங்க ரொம்ப ஒல்லியான தேகம். அவங்க சொல்கிறாங்க, என்னை கொன்றுங்க சார். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் கேட்குது. இப்போ சொல்கிறாங்க, வய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனுக்கு இது தப்புன்னு தெரியாமல் அந்த பையன் நல்லா நாற்பத்தோரு வயசு வெல் பில்ட்டு மேன், அவன் டம்முன்னு வந்து அடிப்பான். இப்போ அடிக்கிறது வலிக்குது அப்படின்னு உனக்கு தெரியாது. அந்த அம்மா ஆன்னு கத்துறாங்களா, உடனே உனக்கு ஜாலியாக இருக்கும் உனக்கு.
ம்.
அதை எப்போ அடிப்பான்னே அந்த அம்மா கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. அப்போ டெய்லி அடி வாங்குது அந்த அம்மா. அப்போ பாருங்க, இதுதான் ஆர்டிஸ்ட்கள் உள்ள பிரச்சனையே. நாற்பத்தோரு வயசு வரைக்கும். ஆனால் அந்த குழந்தை நல்லா தான் போச்சு. அதில் எங்களுக்கு ஏஜே வித்தியாசம் கிடையாது. அதில் உயிர் போகிறதுன்ற மேட்ரே ஆட்டிசத்தில் கிடையாது.
ம்.
அந்த வியாதினால போகாது. வேறு எவ்வளோ காரணங்கள், வியாதி வேறு வியாதி வந்து போனால் அது வேறு.
ஓகே சார். இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து மருந்து, மாத்திரை, சிகிச்சை இதெல்லாம் தாண்டி வந்து இதுக்கு வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும், இதுக்கு நிறைய வீட்லயே நம்ம பண்ணணும்.
இல்லைப்பா, நீங்கள் வந்து அந்த குழந்தைக்கு எந்த எக்ஸசைஸ் பண்ண முடியாத காரணம் என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கங்கப்பா, பவர் வராமல் எத்தனை டியூப்ல நீங்கள் மாற்றினாலும் லைட் வராது. பவர் வரணும்ல, மூளையிலேருந்து கமாண்டே வராது அவனுக்கு.
ம். ம்.
மூளை கமாண்ட் வராததுனால அவனுக்கு சொல்கிறது புரியாது, கிரகிக்கக்கூடிய தெம்பு இருக்காது.
ம்.
அதான் காக்னிட்டிவ் பவர்ன்றது. இப்போ நான் பேசுகிறேன்ப்பா, நீங்கள் வந்து எதுக்கு உட்காந்துட்டு இப்படி இப்படி ஆட்டுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யோ நீ பேசுகிறது எனக்கு புரியுது அப்படின்னு நீங்கள் எனக்கு கம்யூனிகேட் பண்ணுறீங்க.
ம்.
இதுதான் காக்னிட்டிவ் பவர். இது அந்த பிள்ளைகளுக்கு இருக்காது.
ஓகே.
அது அப்படியே பார்த்துட்டே இருக்கும். இப்போ நீங்கள் தெலுங்குல நான் பேசுனேன்னா உங்களுக்கு என்ன புரியும்? இல்லை நீங்கள் தெலுங்குல பேச எனக்கு என்ன புரியும்? அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எதுவுமே புரியாது. ஏன்னா அந்த மண்டை ஏற்றுக்காது. மூளை வந்து அதை இம்ப்ரிண்ட்டு பண்ணும்ல, ஞாபகம் வைக்கணும்ல, அந்த பவர் அதுக்கு கிடையாது.
ம். ஓகே.
அது என்ன நினைக்குதோ அது செய்யும், அவ்வளோதான். Very simple. அது எத்தனை வயதானாலும் அப்படி தான் செய்யும்.
ஓகே சார், நீங்கள் ட்ரீட் பண்ணதுலேயே உங்கள் கெரியர்லேயே மறக்க முடியாத ஒரு கேஸ் ஆட்டிசம்ல அப்படின்னா என்ன சொல்வீங்க?
இல்லை, ஆட்டிசத்தில் எல்லா கேஸுமே காரணம் என்னன்னாப்பா, அது அவ்வளோ மோசமான ஒரு வியாதி.
ம்.
அந்த அப்பா அம்மா படுற பாடுகள் இருக்குது பாருங்க. எத்தனை பேர் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்காம இது மாதிரி இன்னொரு குழந்தை வந்துருமோன்ற பயத்தில் இருக்காங்க தெரியுமா?
ம்.
நான் அந்த தாய்மார்களுக்கு நான் ஜென்ரலாக சொல்கிறேன், நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பெஸ்ட்டு திங் எது அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒருத்தங்க யூகேல உள்ள ஒரு அம்மா, ஆனால் அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டு வரேன் பாருங்கள். அந்த யூகேலேருந்து வந்தவங்க, அந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி இல்லை, எட்டு வயசு பிள்ளை அந்த பிள்ளை.
ம்.
அந்த பிள்ளை வந்து சுற்றி எட்டில் பத்து வயசு இருக்கும். இங்கே வந்து மெட்ராஸில் உட்காந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளை முடிச்சிருச்சு.
ம்.
அப்போ கிளம்பி போகிற டைமில் என்னோடய அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு என்னை மீட் பண்ண வந்தது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ நான் சொன்னேன், அம்மா இங்கே வாங்கம்மா, இது வந்து நீங்கள் எடுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஆனால் இது முறையானது இல்லை.
ம்.
இப்போ இதில் இப்படித்தான்னு சொல்லி விளக்கி முடிஞ்சால் இன்னொரு ஆறு மாதம் இருங்க, கடவுள் வந்து நல்லா அப்படின்னு சொல்லி முற்று முடிய நல்லா வச்சு அந்த குழந்தை அந்த அந்த தாய் கொடுத்த வீடியோ கூட இப்போ நான் போட்டு வரேன் பாருங்கள்.
ம்.
ஆனால் அது அவ்வளவு வருத்தம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, என் ஜேர்னி இதோட முடிஞ்சிருச்சுங்குது. பாருங்களேன், வாழ்க்கையில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஜேர்னின்னு ஒன்றுப்பா. நமக்கெல்லாம் நம்முடைய ப்ரொஃபஷன் தான் ஜேர்னி.
ம்.
அவங்களுக்கு பாருங்கள், அந்த குழந்தைய நல்லாக்குறது அவங்களுக்கு ஒரு ஜேர்னி எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதில் இந்த தாய்மார் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், தயவு செய்து தாய்மார்கள் மட்டும் இல்லை, மாமியாராக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒரு எட்டு ஏழு மாதம் ஆயிடுச்சா தயவு செய்து வேலைக்கு அனுப்பாதீங்க.
ம்.
உங்களுக்கு சில பண நஷ்டங்கள் ஏற்படலாம், பொருளாதார அளவு நஷ்டங்கள் ஏற்படலாம் அந்த மூணு மாதத்தில்.
ம்.
ஆனால் இப்படி ஒரு குறை பிள்ளைகளை படுத்து, ஒரு ஆர்டிஸ்டிக் சைல்டை படுத்துட்டீங்கன்னா வாழ்க்கை முழுக்க பிரச்சனையே.
ம்.
அப்போ அன்பு கேரும் எந்த இடத்துல எப்போ தரணும்னா, அந்த கர்ப்பமாக இருக்கிற தாய்மார்களுக்கு ஆறாவது மாதத்துலேருந்து குழந்தை வர்ற வரைக்கும் வெரி வைட்டல் திங். நான் இது எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து கையெடுத்து கும்பிடுங்க. நீங்கள் ஃபாரினில் போய் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நமக்கு இந்தியாவில் தான் அதை வந்து நமக்கு நிறைய குழந்தை பிறந்ததுனால நமக்கு அது சாதாரணமாக தெரியும். ஃபாரினில் போய் பாருங்கள், ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்தால் யார் என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டாங்க.
ம்.
க்யூவில் உடனே டக்குன்னு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு பேங்க் போனால் முதல்ல அந்த அம்மாவை கூப்பிட்டு டிஸ்போஸ் பண்ணி அனுப்புவாங்க.
ம்.
அவங்களுக்கு க்யூவே கிடையாது அவங்களுக்குலாம். நீங்கள் ஃபாரின் போனவங்க எல்லாத்தையும் கேட்டு பாருங்க. இப்போ நம்ம இதில் எங்கே மதிக்கிறோம்? ஒரு பஸ்ஸில் நான் கண்ணால் பார்த்தா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பஸ்ஸில் உட்காரதுக்கு சீட் கொடுக்காம எவ்வளோ பேர் கற்பசிகள் நிற்க விட்றோம். அந்த ஒரு அந்த ஒரு கனிவு, அந்த ஒரு கசிவு இருக்கணும் நம்ம எல்லாருக்குமே.
ம்.
அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா ஆர்டிஸ்டிக் சைல்டே பிறக்காது.
அந்த பெண்ணுமே தான் குழந்தை நல்லா பிறக்கணும் அப்படின்னு என்ன படிங்க அந்த குழந்தை வரும்.
ம்
இப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ எப்படின்றது கேட்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் சரித்திர சான்றுகளே இருக்குது. மகாபாரதத்தில் கண்ணை மூடி பயந்ததுனால அந்த பிறந்த குழந்தை திருதராட்சன் குருடனா பிறந்தான்னு போட்டிருக்கு.
ம் ம்
அடுத்தவங்க அந்த அம்மா வந்து பயந்துக்கிட்டு நடுங்கிக்கிட்டு அந்த கலவியில் ஈடுபட்டதுனால அந்த பாண்டுன்னு ஒருத்தன் வியாதிக்காரனாக பிறக்கிறான்.
ஆமாம்.
அந்த வேலைக்காரி போய் சரி ஒரு ராஜா அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருந்ததுனால விதுரன் வந்து ஒரு சரியான பிரம்மச்சாரியாக அவன் வரான். அப்போ சிந்தனைக்கும் எண்ணங்களுக்கும் கன்சீவிக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்குது பாருங்க. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ குழந்தை வராங்க ஏதோ வைத்தாரா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அந்த தாய்மார்களை பார்த்து பரிதாபப்படுங்க, இறங்குங்க, அன்பு செலுத்துங்க.
ம் ம்
சும்மா நை நைன்னு இருக்காதீங்க. வீட்டில் பிரச்சனை எப்போ வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கான நேரம் அது இல்லை, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அது பிரச்சனை நீங்கள் பிள்ளைய பெற்றதுக்கப்புறம் வச்சுக்கோங்க. அது மாதிரி அம்மாக்காரங்களுமே மாமியார்காரங்களுமே அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்கணும் அந்த குழந்தைங்க மேலே. இப்படி பண்ணிங்கன்னா வரவே செய்யாதுங்க, எழுதி வச்சுங்க.
ஸோ ஆட்டிஸம் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
தேங்க்யூப்பா, ரொம்ப நன்றி.